நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வண்டலூர் எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த வண்டலூர் பக்கத்தில் மேலக்கோட்டையூர்ன்ற கிராமத்தில் இருக்கேன். இது ஒரு அழகிய ஒரு சிற்றூர். இது செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்தது இந்த சிற்றூர். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மேகநோய் தீர்த்த மேகநாதேஸ்வரர் ஆலயத்துக்கு சிவபெருமானுடைய கோயிலை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்புகளும் வரலாறை பற்றி பார்ப்போம். அந்த கோயிலுக்கு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டலூர்லேருந்து மாம்பாக்கம் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா VIT college இருந்தால் தெரியுது பாருங்க. இதுக்கிட்ட தான் அந்த ஆர்ச் வச்சுருப்பாங்க. ஒரு கோயிலுக்கு ஆர்ச்சு இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வழியாக வந்துடலாம். எத்தாப்புல அந்த ஆர்ச் வழியாக வந்தால் அந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சு இந்த கோவிலுக்கு வந்துடலாம். அப்போ நம்ம கோவிலுக்கு வந்து நுழைஞ்ச பார்த்தீங்கன்னா அங்கே அருள்மிகு வேதமுனீஸ்வரர் கோயில் ஃபஸ்ட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ ஒரு முனியோட சிலை செதுக்கியிருக்காங்க. எவ்வளோ உயரமாக செதுக்கியிருக்காங்க பாருங்க. அது பக்கத்தில் ஒரு அரச மரம் இருக்குது. இது பழமையான அரச மரம்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் ஒரு விநாயகர் குளம், விநாயகருடைய கோயில் வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த குளத்தை பற்றி சொல்லணும். இந்த குளத்தை பாருங்களேன். இது வந்து இந்த கோயிலோட தீர்த்தம் மகர தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, வருண பகவானால் உருவாக்கப்பட்டது. அதாவது எப்படி எதுக்காக இந்த குளத்தை உருவாக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துர்வாச முனிவர் வந்து யாகம் பண்ணுறாரு. யாகம் பண்ணும்போது அந்த யாகத்தை கெடுப்பதற்காக வருண பகவான் மழையாக பெஞ்சு அந்த யாகத்தை தீய அமர்த்துறாரு. அப்போ வந்து துர்வாச முனிவர் வந்து வருண பகவானுக்கு சாபம் கொடுத்துறாரு. மேக நோயால் நீ பாதிக்கப்படணும்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அப்போ தன் செய்த தவறுக்கு வருந்தி வருண பகவான் வந்து திருப்பி துர்வாச முனிவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் இது எனக்கு சாப விமோசனம் கிடைக்குமான்னு. அப்போ தான் அவர் சொல்றார், மேலக்கோட்டையூரில் மேகநாதேஸ்வரர் கோயில் இருக்கும், அங்கே போய் உன்னுடைய அங்கே இருக்க தீர்த்தத்தில் குளம் நீராடி உன்னுடைய சாப நிவர்த்தி பண்ணிக்கணும். அப்போ வந்து இந்த குளத்தை வந்து அவர் உருவாக்குறாரு. இந்த குளத்தை உருவாக்குறது வருண பகவான் சொல்கிறாங்க. ரொம்ப பழமையான கோவில். இந்த குளத்தை பாருங்கள், எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது பாருங்கள். உள்ள மீன் கூட பிடிச்சிட்டு இருக்காங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட இந்த தீர்த்தத்துக்கு பேர் மகர தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து அருள்மிகு மேகனாம்பிகை உடனுறை மேகநாதேஸ்வரர் ஆலயத்துக்கு தான் போகிறோம். இதுதான் அந்த கோயில். அதாவது பழமையாக இருந்ததை இப்போ புதுப்பிச்சிருக்கிறாங்க அந்த கோவிலை. இந்த கோவில் வந்து ராஜராஜ சோழனால், அதாவது தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவதற்கு முன்பாக இந்த கோவிலை வந்து புனரமைச்சு, அந்த கோவிலை எடுத்து புனரமைச்சதுக்கான வரலாறுகள் இங்கே சொல்லப்படுது. இந்த குளத்தோட கரையிலே கோயில் அமைஞ்சிருக்கு பாருங்களேன். இந்த பக்கம் கோயில் இருக்குது, இங்கே குளம் இருக்குது. குளத்தில் தண்ணி கொஞ்சம் காணப்படுது. இப்போ நான் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். நுழைஞ்சோடனே முதல்ல வந்து அருள் தரும் ஐயப்பன் ஆலயம், ஐயப்பன் கோவில் இருக்குது. இங்கே ஒரு ஐயப்ப சேவா சங்கத்தின் மூலமாக ஒரு கோயில் அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோயில் இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதாவது பழைய இதெல்லாம் எடுத்துகிட்டு புதிதாக வடிவமைச்சிருக்கிறாங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போவோம். இப்போ மேகநாதேஸ்வரர் வழிபட்டு வெளியே வந்தாச்சு. கோயிலோட கோபுரத்தை பாருங்கள், அவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குது. இதுதான் அம்மனுடைய சந்நிதி. அம்மன் சந்நிதியும் சுவாமி சந்நிதியும் ஒரே இடத்துல வழிபடலாம். இங்கே வந்து சுவாமி வந்து மேற்கு நோக்கி திரும்பி இருக்கிறார். வித்தியாசம், எல்லா இடத்துலையும் வந்து கிழக்கு நோக்கி இருப்பார், இங்கே மேற்கு நோக்கி திரும்பி இருக்கிறார்.
ரெண்டு கோபுரமும் பக்கத்தில் இருக்குது. இப்போ இப்படியே வந்தாச்சு. வந்து நம்ம இப்போ சண்டிகேஸ்வரரை பார்க்குறோம். சண்டிகேஸ்வரரை வழிபட்டு இப்போ நம்ம காலபைரவர் சன்னதிக்கு வந்துட்டோம். காலபைரவர் பாருங்க, இதுக்கு ஒரு சிறிய கோபுரம் விமானம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது விமானம் சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 9 நவக்கிரகங்கள் அமைச்சிருக்காங்க. இதுக்கு அழகாக ஒரு விமானத்தை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. மேலே இங்கே பாருங்கள், ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்தடியில் சிவபெருமான் உடைய ரூபம் பொறிக்கப்பட்டு நந்தியும் எதிர்த்தாப்புல வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் சிலையும் நாக சிற்பங்களும் காணப்படுது. இங்கே வேல் கூட அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது பாருங்கள். இந்த சிவலிங்கம் சதுர வடிவில் காணப்படுது. இது வந்து சிமெண்ட்டில் பண்ணியிருக்காங்க. இப்படி வழிபட்டு போவோம் பாருங்கள். குளத்தில் பாருங்கள், மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. குளம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குளத்துக்கு கரையிலே பாதை போகுது. இந்த அரச மரத்தை சனிக்கிழமை தோறும் அன்று, அதாவது 8 மணிக்கு அதிகாலையில், காலையில் 8 மணிக்கு 27 முறை 27 நாட்கள் சுற்ற வேண்டும். அப்படி சுற்றினா நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னு அந்த போர்டு போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டோம். இங்கிட்ட நாகருடைய சிற்பங்கள் காணப்படுது. அந்த நாகர் சிற்பங்கள். இந்த நாக வழிபாடுன்றது தமிழ்நாட்டில், அது நம்ம இந்தியாவில் நிறைய நாக வழிபாடுகள் தான் காணப்படுது. நாகர்கள் சிலை அமைச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், சிவபெருமானின் வடிவம் எங்கேயுமே இல்லாத வாசுகி நர்த்தனர் வடிவம் அழகாக காட்சி கொடுக்குறாரு பாருங்க. வாசுகி, அதாவது கீழே வந்து பாம்பில் மேலே நின்று சிவபெருமான் ருத்ரதாண்டம் ஆடுறது போல் ஒரு அற்புதமான சிற்பமும் பார்க்குறோம். அந்த கோவில் இங்கே தான் இருக்குது. எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. இங்கே நம்ம வித்தியாசமாக அந்த சிவபெருமானை பார்க்குறோம். ரெண்டு கால் மாற்றி வச்சு ஆடுறாரு பாருங்கள். காலோட இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மேலே பாருங்கள், அதே மாதிரி மேலே அதே சிற்பம் சுதை சிற்பம் உருவாக்கியிருக்கிறாங்க மேலே. இந்த கோயிலில் வந்து பரதநாட்டியம் சொல்லித்தராங்க. இவ்வளோ இந்த குழந்தைங்கள்லாம் பரதநாட்டியத்துக்காக வந்திருக்கிறாங்க. பரதநாட்டியம் படிப்பதற்காக வந்திருக்காங்க. இப்போ சாமியை வழிபட்டு பிரகாரம் வந்தாச்சு. இங்கே வந்து செல்வ விநாயகருடைய சன்னிதானத்தை பார்க்குறோம். செல்வ விநாயகரோட சன்னிதானம். இது வந்து சங்கட சதுர்த்தி அன்னைக்கு இவருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் பண்ணுறாங்க. வேறு வழிபட்டமானால் கண்டிப்பாக செல்வத்துக்கு குறை இருக்காது அப்படின்றாங்க. அதேமாதிரி சரஸ்வதிக்கு தனியாக ஒரு சந்நிதி வைக்கப்பட்டிருக்கு. இங்கே ஒரு அதிசயத்தை பாருங்கள். சரஸ்வதி சன்னிதானத்து பக்கத்தில் வேப்ப மரமும் பனை மரமும் ஒன்று சேர்ந்துருக்கு பாருங்கள். இது பனை மரம், இது வேப்ப மரம். இப்போ நம்ம சன்னிதானத்தை வழிபட்டு பின்பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிள்ளையாருடைய பின்பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அழகான யானை சிற்ப சுதை சிற்பங்களை உருவாக்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். யானைகளை வச்சு உருவாக்கியிருக்காங்க. ஒரு கணபதி இருக்கார் பாருங்கள். இந்த கொடிமரம் பாருங்கள். அந்த கொடிமரம் வந்து செம்பு தகட்டால் உருவாக்கியிருக்கிறாங்க. கோயிலில் வந்து மூலாதாரமே கொடிமரம் தான். கொடிமரத்துலேருந்து தான் சாமிக்கு சக்தி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த இப்படிப்பட்ட கொடிமரத்தை தான் பார்க்குறோம் இப்போ நம்ம.
இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் அன்னபக்ஷி வச்சுருக்காங்க பாருங்க. இது பூரா அன்னபக்ஷி. இந்த முருகனை பாருங்கள், எவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு இருக்காருங்க. சின்ன சிற்பம் வந்து அழகாக உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ முருகனோட சன்னிதானத்துக்கு வந்தாச்சு. இது வெற்றி வேலாயுத சுவாமி. அதே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து கஜலட்சுமி, யானையுடன் கூடிய லட்சுமி. அந்த பக்கம் சரஸ்வதினா இங்கிட்டு லட்சுமி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம வழிபட்டாச்சு. மேகனாம்பிகை சமேத மேகனேஸ்வரர் வழிபட்டு வெளியே வந்தாச்சு. இப்போது அது அதாவது இந்த கோவிலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேக நோயின்னு சொல்லக்கூடிய வெட்கை நோய் சொல்லுவாங்க. அதாவது தோலில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். இது வந்துச்சுன்னா போகாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தொற்று வியாதியும் கூட இந்த மேக நோயின்றது. அப்படி இந்த மேக நோயை தீர்த்தவர் தான் அந்த மேகநாதீஸ்வரர். அப்படி அதாவது அந்த மாதிரி நோய் இருக்கிறவங்க இந்த கோவிலில் வந்து இந்த குளத்தில் நீராடி சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த மேக நோயின்றது அந்த வெட்கை நோய் தீரும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா, ராஜராஜன் வந்து அவன் கட்டுற அந்த பெரிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டுவதற்கு முன்பாகவே அங்கே வந்து திருப்பணிகள் செய்ததாகவும் வரலாறுகள் சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து எத்தனை ஆண்டு பழமையானதுன்றது தெரியல. ஏன்னா ராஜராஜன் கட்டினதே ரொம்ப 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கோயிலை கட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து திருப்பணி பண்ணியிருக்காருன்னா அப்போ எந்த அளவுக்கு பழமைன்றதை பார்த்துக்கோங்க. ரொம்ப பழமையான சென்னையில் இப்படி ஒரு கோவில் இருக்கா அப்படின்றது நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. வந்து நாங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கோயில்கள்லாம் இருக்குது. சென்னை சுற்றி நிறைய கோயில்கள் சிவன் கோயில்கள் காணப்படுது. இப்போ தமிழ்நாட்டை எடுத்தாவே கோயில் மாநகர் அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரையும் கும்பகோணம் சொல்லுவாங்க. இங்கே சென்னையிலையும் நிறைய கோயில்கள் காணப்படுது. நீங்களும் சென்னையில் ஒரு டைம் கிடைக்கும்போது சென்னைக்கு வரும்போது கண்டிப்பாக அந்த மேகநாத கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வந்து மேகனேஸ்வரியும் மேகநாதரும் அருளை பொழிவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிக்கிறேன்.